நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பொங்கலுக்கு வந்து கிட்டத்தட்ட 10 திரைப்படத்துக்கு மேற்பட்ட திரைப்படங்கள் வந்து தமிழ் சினிமாவில் தமிழ் திரையரங்கில் மட்டுமே வந்து வெளியாக இருப்பதாக வந்து நியூஸ் வெளியாக இருக்குதுங்க. அது உண்மைதாங்க. ஆனால் அதில் வந்து அதிகமும் எதிர்பார்க்கக்கூடிய திரைப்படத்தில் வந்து 3 திரைப்படங்கள் வந்து இருக்குதுங்க. நம்ம முதல் ரீதியில் வந்து எந்தெந்த திரைப்படங்கள் வந்து இந்த பொங்கலுக்கு வந்து வெளியாகுது அப்படின்னு உள்ள டீட்டெயில் வந்து நம்ம கிளியராக பார்க்கலாங்க. முதல் ரீதியில் பார்த்தீங்கன்னா கேம் சேஞ்சர்னு ஒரு திரைப்படம் வந்து வெளியாக இருக்குதுங்க. அதனைத் தொடர்ந்து படைத்தலைவன் சொல்லிட்டு விஜயகாந்தோடைய மகன் நடிக்க இருக்கிற ஒரு திரைப்படம் வெளியாகுதுங்க. அதனைத் தொடர்ந்து 10 ஹவர்ஸ்ன்னு சொல்லிட்டு சத்யராஜுடைய மகன் சிபி நடிக்கிறாருங்க. ஜெயம் ரவி மற்றும் நித்யா மேனனோட நடிப்பில் காதலிக்க நேரமில்லைன்னு சொல்கிற திரைப்படமே வந்து கிருத்திகா உதயநிதி ஸ்டாலினுடைய இயக்கத்தில் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படம் வந்து இந்த பொங்கலை வெளியாகுதுங்க. மெட்ராஸ்காரன் சொல்கிற திரைப்படமும், தருணம் அப்படின்னு சொல்கிற திரைப்படமும், 2K kids, Sumo, நேசிப்பாயான்னு சொல்லிட்டு சங்கருடைய மகள் நடிப்பில் ஒரு படம் வெளியாகுதுங்க. அதனைத் தொடர்ந்து பாலா இயக்கத்தில் வந்து வணங்கான் திரைப்படமும், சுந்தர் சி இயக்கத்தில் விஷால் சந்தானத்தோடைய நடிப்பில் வந்து மதகஜ ராஜா திரைப்படமும் வந்து வெளியாக இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய திரைப்படங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு பொங்கலுக்கு வெளியாகக்கூடிய திரைப்படங்களுங்க. அது மட்டும் இல்லாமல் விடாமுயற்சி திரைப்படம் வந்து வந்துச்சு. பின்னர் வந்து லைக்கா நிறுவனம் வந்து அதை பின்வாங்கியிருக்காங்க. இத்தனை திரைப்படங்கள் வந்து வந்தனால அவங்க வந்து வெளியிடலையா, இல்லைன்னா தொழில்நுட்ப வேலைகள் வந்து முடியாமல் வெளியிடலையான்னு தெரிலங்க. அது அவங்களுக்கு தாங்க தெரியும். ஆனால் போன பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 4 படங்கள் தாங்க வெளியாக இருந்தாங்க. இந்த பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா 11 படங்கள் வந்து தமிழ் சினிமா திரையரங்கில் மட்டும் வெளியாக இருக்குதுங்க. என்னதாங்க அப்படி நடக்குது? நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வரிசையில் வந்து அதிகமும் பேசப்படுற 3 திரைப்படத்தை வந்து நம்ம பார்க்கலாங்க. அதிக எதிர்பார்ப்பில் வெளியக்கூடிய 3 திரைப்படத்தில் வந்து முதல் திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்கர் இயக்கத்தில் வெளியாக இருக்கிற கேம் சேஞ்சர் திரைப்படம் தாங்க. தெலுங்கு ரீதி தெலுங்கு நடிகரை வச்சு உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படத்துக்கு வந்து தமிழ் ரீதியிலே வந்து அதிக எதிர்பார்ப்புகள் வந்து நிலவி இருக்குதுங்க. இந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு பொங்கலை முன்னிட்டு வந்து திரையரங்கில் வந்து வெளியாகுதுங்க. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 46 நிமிடம் அந்த படத்தோட டியூரேஷனும் 300 கோடி பட்ஜெட்டில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. ராம் சரண், அஞ்சலி, கியாரா அத்வானி, சமுத்திரக்கனி, எஸ் ஜே சூர்யா, ஸ்ரீகாந்த், சுனில் இவங்களோட அருமையான நடிப்பில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. தமன் எஸ் இவங்களோட இசையமைப்பில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த ஆண்டு பொங்கலுக்கு வெளியாகக்கூடிய திரைப்படத்தில் வந்து அதிக எதிர்பார்ப்புக்குரிய திரைப்படத்தில் வந்து முதல் ரீதியில் இருக்கிறது வந்து ராம் சரண் மற்றும் எஸ் சங்கருடைய படைப்பில் உருவாகப்பட்ட கேம் சேஞ்சர் திரைப்படத்துக்கு தாங்க அதிக எதிர்பார்ப்பில் வந்து இருக்குது. எஸ் சங்கர் இயக்கத்தில் வந்து எல்லா படமுமே வந்து ஹிட்டு தாங்க. அதனைத் தொடர்ந்து தமிழ் சினிமாவில் வந்து அதிக எதிர்பார்ப்பில் வெளியாகக்கூடிய ரெண்டாவது திரைப்படம் யார் திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாலா இயக்கத்தில் உருவாகியிருக்கிற வணங்கான் திரைப்படம் தாங்க. இந்த திரைப்படத்தில் வந்து அருண் விஜய் மற்றும் ரோஷினி பிரகாஷோட அருமையான நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. ஜிவி பிரகாஷ்குமாரோடைய பாடல்களில் சாம் சிஎஸ் இவங்களுடைய இசையமைப்பில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படமே நீங்கள் பார்த்தீங்கன்னா 50 கோடி பட்ஜெட்டில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்புகள் வந்து இந்த பொங்கலுக்கு வந்து உருவாயிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. முன்னதாக வந்து சூர்யா நடிக்க இருந்த நிலையில் வந்து தற்போதைக்கு இந்த திரைப்படத்தை வந்து அருண் விஜய் அவர்கள் வந்து நடித்து முடிச்சு கொடுத்துருக்காருங்க. பாலா திரைப்படம்னு சொன்னாலே ஒரு சுவாரஸ்யமும் அந்த படத்துக்கான எதிர்பார்ப்பும் ரசிகர் மத்தியில் வந்து அதிக எதிர்பார்ப்புகள் வந்து நிலவக்கூடிய ஒரு டைரக்டர் தாங்க பாலா. அவருடைய கதைத்தனம் எல்லாமே வந்து பழைய காலத்தை வந்து கான்செப்டை வந்து மையமாக வச்சு தாங்க அவங்க அந்த திரைப்படத்தையே வந்து எடுத்திருப்பாங்க. பாலா திரைப்படத்துக்கு வந்து அவார்டுகள் வந்து கிடைக்காத திரைப்படமே வந்து கிடையாதுன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். பாலாவோட இயக்கத்தில் வந்து புகழ்பெற்ற திரைப்படங்கள் வந்து எக்கத்தக்க திரைப்படங்கள் வந்து இருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. பிதாமகன் திரைப்படம், அவன் இவன் திரைப்படம், தாரை தப்பட்டை திரைப்படம் எல்லாம் வந்து அவருடைய புகழ்பெற்ற திரைப்படங்களாகவும் அதிக வந்து வசூல் பெற்ற திரைப்படமாகவும் அதிக வந்து வரவேற்பு பெற்ற திரைப்படமாக இருக்குதுங்க. இந்த வரிசையில் வந்து மூன்றாவது அதிகம் எதிர்பார்க்கக்கூடிய திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 12 ஆண்டு காலம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மத கஜ ராஜா திரைப்படம் தாங்க சுந்தர் சி இயக்கத்தில் வெளியாக இருக்கிற. நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, இந்த திரைப்படம் வந்து இன்னும் வெளியாக இல்லைங்க, இந்த திரைப்படம் வந்து வெளியாகி ஃப்ளாப் திரைப்படமாக வந்து இது வந்து அப்பவுமே வந்து போயிடுச்சு அப்படின்னு தாங்க நாங்கள் நினச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு. இல்லைங்க, எம்ஜிஆர்னு சொல்லிட்டு மத கஜ ராஜான்னு சொல்கிற திரைப்படம் வந்து அந்த டைமே வந்து அவங்க எடுத்திருந்தாங்க. சில பல காரணத்தினால வந்து அந்த திரைப்படம் வந்து தள்ளி போகி தள்ளி போகி தற்போதைக்கு அந்த படத்தையே எல்லாருமே வந்து மறந்துட்டாங்க. அந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு இந்த ஆண்டு பொங்கலுக்கு வந்து வெளியிடப்படும்னு சொல்லிட்டு படக்குழுவினர் சார்பில் வந்து தற்போதைக்கு அறிவிப்புல வந்து வெளியாக இருக்குது. அந்த திரைப்படத்தில் வந்து விஷால், அஞ்சலி, வரலட்சுமி சரத்குமார், சந்தானத்தோடைய அருமையான கலக்கல் நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. விஜய் ஆண்டனியோடைய இசையமைப்பில் தாங்க இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குது. My dear lover அப்படி சொல்கிற சாங் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் உங்கள் எல்லாருக்குமே வந்து. இந்த திரைப்படம் வந்து அதிக எதிர்பார்ப்புக்குரிய திரைப்படமாக வந்து முன்னதாக இருந்துச்சுங்க. தற்போதைக்கு இந்த திரைப்படத்துக்கு வந்து எதிர்பார்ப்பில் இருக்கோ இல்லையோ, ஆனால் அந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு வெளியாகுதுங்க. மக்கள் ரீதியில் வந்து எப்படி ரெஸ்பான்ஸ் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. இந்த பொங்கலுக்கு 10க்கு மேல் திரைப்படங்கள் வந்து வருதுங்க. அந்த ரீதியில் வந்து இந்த 3 திரைப்படமே வந்து அதிக எதிர்பார்ப்புக்குரிய திரைப்படமாக இருக்குதுங்க. இது இல்லாமல் நம்ம 10 திரைப்படம் வந்து சொல்லியிருந்தோம். அந்த 10 திரைப்படத்தில் வந்து உங்களுக்கு பிடிச்ச திரைப்படத்தை வந்து நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிச்சுக்கோங்க.